வணக்கம் விளையாட்டு பிரியர்களே. ஜஸ்பிரீத் பும்ரானுடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வருகிறதா என்ற கேள்விதான் இப்போது சமூக ஊடகங்கள்ல அதிகம் பேசப்படுற ஒரு விஷயமா மாறி போயிருக்கிறது. முப்பத்தோரு வயதாகும் ஜஸ்பிரீத் பும்ரா இதுவரைக்கும் நாற்பத்தி ஏழு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே விளையாடி இருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் அவர் செய்யாத சில மோசமான விஷயங்களை இந்த இங்கிலாந்து தொடரிலே செய்து கொண்டிருக்கிறார் என்ற கடுமையான விமர்சனம் எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்திய அணிக்காக சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே அறிமுகமானார் ஜஸ்பிரீத் பும்ரா. இதுவரைக்கும் ஏழு ஆண்டுகளாக இந்திய அணிக்காக ஆடி வருகிறார். இருநூற்று பதினேழு டெஸ்ட் விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். மொத்தமாக நாற்பத்தி ஏழு போட்டிகளிலே விளையாடி இருக்கிறார். இதுவரைக்கும் செய்யாத ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வந்து இந்த மான்செஸ்டர் டெஸ்டிலே செய்திருக்கிறார். அதாவது இந்த நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலே அவர் நூறு ஓட்டங்களுக்கும் அதிகமாக விட்டுக் கொடுத்திருக்கிறார். நூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை கொடுத்திருக்கிறார் முப்பத்து மூன்று ஓவர்களில். இதுவரைக்கும் அவர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஒரு இன்னிங்ஸில் நூறு ஓட்டங்களை கொடுத்ததே கிடையாது. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளை சாய்க்கக்கூடியவர் இந்த மான்செஸ்டர் டெஸ்டில் மொத்தமாக முப்பத்து மூன்று ஓவர்களை வீசி நூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரமே சாய்த்திருக்கிறார். இது இப்போது விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு அடிக்கடி ஓய்வு வழங்கப்படுகிறது. ஏற்கனவே டெஸ்ட் அணியுடைய தலைவராகவும் சில போட்டிகளுக்கு அவர் செயற்பட்டிருக்கிறார். அடிக்கடி உபாதைக்குள்ளாகுவதன் காரணமாக அவரை மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளுக்கு மாத்திரம் பயன்படுத்திவிட்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் ஓய்வுக்கு அவரை அழைத்துச் செல்லலாம், ஓய்வு பெறச் சொல்லலாம் என்ற அடிப்படையிலும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இப்போது இந்த விமர்சனங்களில் ஒன்றாக குறிப்பாக இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் முகமது கைஃப் முன்வைத்த ஒரு விமர்சனம் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது. அஸ்வின், விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்கள் எப்படி ஓய்வை அறிவித்தார்களோ அதே போல பும்ராவும் அறிவிக்கப் போகிறார். அதற்கான காலகட்டமாக இந்த டெஸ்ட் தொடர் அமைந்துவிடப் போகிறது. என்னை பொறுத்தவரைக்கும் அவர் இப்போது இந்த மான்செஸ்டர் டெஸ்டிலே நூற்றி இருபத்தைந்து தொடக்கம் நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் பந்து வீசுகிறார். வழக்கமாக அவர் நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடியவர். ஆனால் இந்த அளவுக்கு வேகம் குறைவாக வீசியதும் இந்த போட்டியிலே அதிகமான ஓட்டங்கள் பெறப்பட்டமைக்கு முக்கியமான காரணம். அதிலும் அவர் உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியமான நிலையிலே இல்லை, திடகாத்திரத்தோடு இல்லை. இதன் காரணமாகத்தான் அவருடைய பந்து வீச்சு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அவரால் வேகமாக வீச முடியாமலும் போயிருக்கிறது என்று முகமது கைஃப் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அவர் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த டெஸ்ட் தொடரோடு பெரும்பாலும் பும்ரா சர்வதேச டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவார். அவருடைய உடல்நிலை தொடர்ச்சியாக அவருக்கு ஒத்துழைக்காததன் காரணமாக இப்படி ஒரு முடிவுக்கு அவர் வரக்கூடும் என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். பெரும்பாலும் நான் நினைக்கிற இந்த கணிப்பு நடக்காமல் போக வேண்டும் என்று சொல்லி நான் கடவுளை வேண்டுறேன் என்றும் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் சொல்லியிருக்கிறார். இந்திய அணி வேகப்பந்து வீச்சு வரிசையை எடுத்துக்கொண்டால் ஜஸ்பிரீத் பும்ராவை அதிகம் நம்பி இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர். அவர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே இப்போது மிக மோசமாக செயற்படுவது இந்திய அணிக்கு உகந்ததாக இருக்காது. ஜஸ்பிரீத் பும்ராவோடு இணைந்து இந்த போட்டியிலே பந்து வீசிய வாஷிங்டன் சுந்தர் நூற்றுக்கும் அதிகமான ஓட்டங்களை கொடுத்திருக்கிறார். ரவீந்திர ஜடேஜா, முகமது சிராஜ் என்று எல்லோருமே நூற்றுக்கும் அதிகமான ஓட்டங்களை கொடுத்ததன் காரணமாகத்தான் இங்கிலாந்து நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது.
இங்கிலாந்துடைய துடுப்பாட்ட வீரர்கள் மிக லாவகமாக இந்திய பந்து வீச்சாளர்களை எதிர்த்தாடி இருக்கிறார்கள். பும்ராவை பார்த்து பயந்த இங்கிலாந்து வீரர்கள் அவரை இப்போது மிக இலகுவாக கையாளுகிறார்கள். இதுதான் பும்ரா மீதான விமர்சனங்களுக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் அடுத்த ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலே பும்ரா விளையாட வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தொடரோடு டெஸ்ட் போட்டிகளிலிருந்து அவர் ஓய்வை அறிவித்து ஒரு நாள் மற்றும் இருபதுக்கு இருபது போட்டிகளிலே அதிகம் கவனம் செலுத்த வாய்ப்புகள் இருப்பதாகவும் பல செய்திகள் வந்து போகிறது. ஆனால் இந்திய அணிக்கு மிக முக்கியமான ஒரு வேக பந்து வீச்சாளர் இந்த ஜஸ்பிரீத் பும்ரா. அவருடைய டெஸ்ட் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்று இந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் முடிவுக்கு வந்த பிறகுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.